ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி Helen Roseveare. இவர் பிறந்தது 21/9/1925, மறைந்தது 7/12/2016. ஊர் ஹெட்ஃபோர்ட்ஷயர், நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி ஆப்பிரிக்கா. Helen Roseveare காங்கோ வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு போர் சமயத்தில் மருத்துவ மிஷனரியாக அங்கு சென்று பணியாற்றினார். ஒரு முறை அவர்களின் ஞாயிற்றுக்கிழமை பள்ளி ஆசிரியர் இந்தியாவை பற்றி அவர்களிடம் சொன்னபோது அந்த சிறு வயதிலேயே ஒரு மிஷனரியாக வேண்டும் என்ற ஆசை அவரில் எழுந்தது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அங்குள்ள மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அந்த கூட்டத்தின் கடைசி நாளில் அவர் தனது சாட்சியை பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது போதகரான கிரஹாம் ஸ்க்ரோகி ஹெலனுடைய புதிய வேதாகமத்தின் பிலிப்பியர் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை எழுதி, இன்றிரவு இந்த வசனத்தின் முதல் பகுதியான அவரை அறிகிறதற்கும் என்பதில் நீங்கள் நுழைகிறீர்கள். ஆனால் இந்த வசனத்தில் இன்னும் முன்னேறி அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் மற்றும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் என்ற அனுபவங்களிலும் நுழைய வேண்டும் என்பதே உமக்காக எனது ஜெபம் என்று கூறினார். அதற்கு பின் மிஷனரி சேவைக்கான அழைப்பின் பாரம் அவரில் அதிகமானதால் அவர் ஒருமுறை ஆண்டவரிடம், என்னை கிறிஸ்துவை போல ஆக்கும், அதற்காக எந்த விலை கிரயமானாலும் கொடுக்க ஆயத்தமே என்று கூறினார். 1953ஆம் ஆண்டில் தனது 28வது வயதில் வடகிழக்கு காங்கோவுக்கு சென்ற ஹெலன் அங்கு மருத்துவமனை மற்றும் செவிலியர்களுக்கான பயிற்சி மையத்தை நிறுவினார். பின்னர் அவர் 1955ஆம் ஆண்டில் நெபோபோங்கோ என்ற இடத்தில் கைவிடப்பட்ட மகப்பேறு மற்றும் தொழுநோய் மையத்தை நடத்துவதற்காக அங்கு மாற்றப்பட்டார். பிறகு அவர் அந்த தொழுநோய் மையத்தை ஒரு மருத்துவமனையாக உருவாக்கினார். வேதாகமத்தில் மருத்துவராக குறிப்பிடப்பட்ட லூக்காவை கொண்டு மாமா லூக்கா என்று அவர் அழைக்கப்பட்டார். காங்கோ சுதந்திரம் அடைந்த பிறகு 1964 அங்கு ஒரு உள்நாட்டு போர் வெடித்தது. அந்த சமயத்தில் ஹெலன் சிறையில் அடைக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்.
5 மாதங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட இவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அவமானத்தை விரைவில் வென்று அது போன்ற சூழ்நிலைகளின் மூலம் வந்த மற்றவர்களை ஊக்குவிக்க அந்த அனுபவங்களை உபயோகித்தார். அவரது ஊழியத்தின் மூலம் பலர் உடல், மன மற்றும் ஆவிக்குரிய குணப்படுத்துதலை பெற்றுக்கொண்டனர். 1966ஆம் ஆண்டில் மறுபடி காங்கோவிற்கு வந்த ஹெலன் 1973 வரை அங்கு சேவை செய்தார். அங்கிருந்து திரும்பிய பிறகு தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு மிஷனரி சிந்தனையாளராக பணியாற்றிய அவர் பல புத்தகங்களையும் எழுதினார். கல்வாரியின் மாபெரும் தியாகத்திற்கு முன்பு தனது துன்பங்களையும் பயனற்றவை என்று கருதிய Helen Roseveare கிறிஸ்துவின் பாடுகளில் சிறிய பங்கு பெறுவது ஒரு பெரிய பாக்கியமாக கருதினார். அன்பரே, இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பங்களை சகிக்க நீங்கள் ஆயத்தமா? ஆண்டவரே, கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெறுவதற்கான பாக்கியத்தை நாடும்படி என்னை ஆயத்தப்படுத்துங்கள். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.